அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 2025 புரட்டாசி மாதத்தின் மூன்றாவது சனிக்கிழமை தளியல் வழிபாடு செய்ய நல்ல நேரம் என்ன? மேலும் குடும்பத்தில் தீராத கஷ்டங்கள் தீர அரிசி தானம் வாங்கும் ஒரு முறையும் இந்த ஆடியோவில் சொல்லித்தரப்போகின்றேன். மேலும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தரப்போகிறேன். இந்த ஆடியோ நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை தரும் ஒரு வழிபாட்டை உங்களுக்கு சொல்லித்தரப்போகுது. ஆடியோ முழுசாக கேளுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 10 பேருக்காவது இந்த ஆடியோவை பகிர்ந்துக்கோங்க. ஒரு அன்பு அறிவிப்பு. இந்த மாதம் 20ஆம் தேதி தீபாவளி அன்று லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய மறந்து விடாதீர்கள், தவற விட்டு விடாதீர்கள். ஏன்னா தீபாவளி அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை தொடர்ந்து யார் ஒருவர் செய்து கொண்டு வருகின்றாரோ நிச்சயமாக அந்த குடும்பத்தில் எல்லா நல்லதும் நடக்கும். இந்த வருஷம் பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த வருடம் பூஜைக்கு லக்ஷ்மி குபேர குடுவை எங்களிடம் பதிவு செய்ய விரும்பினால் தாராளமாக பதிவு செஞ்சுக்கோங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி குடுவை தயார் பண்ணி யாகசாலையில் வைத்து உயிரூட்டி கொடுத்துட்ருக்கோம். இந்த குடுவை வாங்குறவங்களுக்கு இன்னொரு அற்புதமான விஷயம் பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம் தெரியுங்களா? தீபாவளி அன்னைக்கு அதிகாலை நேரத்தில் அதர்வன வேத முறைப்படி குபேர உபாசனை எந்தவித கட்டணமும் இல்லாமல் சொல்லித்தரப் போகின்றேன். நீங்கள் இந்த லக்ஷ்மி குபேர குடுவை மட்டும் வாங்கினா போதுமானது, சரிங்களா? இந்த குபேர குடுவை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு அதற்குண்டான கட்டணத்தை செலுத்தி பதிவு செய்து கொள்ளுங்கள். புரட்டாசி மாதத்தின் மூன்றாவது சனிக்கிழமை என்று வருகின்றது 4/10/2025 புரட்டாசி 18 சனிக்கிழமை. அந்த அன்னைக்கே இன்னொரு அற்புதமான விஷயம் இருக்குது, சனி மகா பிரதோஷம். இந்த சனி மகா பிரதோஷம் சில சூட்சமங்கள் இருக்குது. அதற்குண்டான ஒரு ஆடியோ உங்களுக்கு தனிப்பதிவாக அடுத்த ஆடியோவில் நம்ம சேனலில் விடுறேன். இந்த ஆடியோவில் பெருமாள் வழிபாட்டை பார்க்கலாம். உங்கள் வீட்டில் தளிகை போடுவதற்கு நல்ல நேரத்தை குறித்து கொள்ளுங்கள். அன்று காலை 7:45 8:40க்குள் தளிகை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அல்லது காலை 10:50 11:45க்குள் தளிகை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. சுவாமி, எங்களுக்கு தளிகை போட பழக்கம் இல்லை, நாங்கள் பெருமாள் வழிபாடு மட்டும் பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். அன்று பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது காலை 7:45 8:45 அல்லது காலை 10:45 11:45 அல்லது மாலை 5:30 இரவு 9:30க்குள்ள எப்போனாலும் எளிமையாக வழிபாடு பண்ணிக்கலாம். தளிகை எப்படி போடணும், தளிகை வழிபாடு எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ரொம்ப சிறப்பாக ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கேட்டு அந்த முறைப்படி தளிகை போட்டுக்கோங்க.
தளிகை போடாமல் வழிபாடு மட்டும் செய்கிறவங்க புளி சாதம், ஏதேனும் இனிப்புகள், ஏதேனும் சுண்டல் வகைகளை பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக தயார் செய்து பெருமாள் சிலை மற்றும் பெருமாள் படத்திற்கு முன்பாக வைத்து எளிமையாக ஒரு வழிபாடு பண்ணுங்க. தளிகை போட்டு வழிபாடு பண்ணுறவங்களும் சரி, எளிமையாக வழிபாடு பண்ணுறவங்களும் சரி, இப்போ நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை 144 முறை புரட்டாசி 3வது சனிக்கிழமை சொல்லிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும். ஒருவேளை தளிகையும் நீங்கள் போடலை, வழிபாடும் உங்களால் செய்ய முடியல அப்படின்னா கூட இந்த மந்திரத்தை மட்டுமாவது 144 முறை சொல்லுங்க. அது என்ன மந்திரம் தெரியுமா? ஓம் பாண்டுரங்கா போற்றிவோ. இதுதான் அந்த ஒரு வரி மந்திரம். புரட்டாசி 3ஆம் சனிக்கிழமை இந்த மந்திரத்தை எவர் உச்சரிக்கின்றாரோ அவர் இருக்கும் வீட்டை தேடி பெருமாளும் தாயாரும் ஓடோடி வருவார்கள், அருளை வாரி வழங்குவார்கள். இது சத்தியமான உண்மை. ஓம் பாண்டுரங்கா போற்றிவோம், ஓம் பாண்டுரங்கா போற்றிவோம், ஓம் பாண்டுரங்கா போற்றிவோம் என்று சொல்லி புரட்டாசி 3ஆம் சனிக்கிழமை வழிபாடு செய்து எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். ஒரு அரிசி தானம் பற்றிய தகவல். இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில தளிகை போடுவதற்கு அரிசி தானம் வாங்கும் முறை அப்படின்னு ஒன்று இருக்கு. உங்க அத்தனை பேருக்கு அது தெரியும் நான் நினைக்கிறேன். இருந்தாலும் அதனுடைய மகிமையை சொல்லிடுறேன். தீராத பிரச்சனை, குடும்பத்தில் என்ன செஞ்சாலும் முன்னேற்றமே இருக்க மாட்டேங்குது, குடும்பத்துக்குள்ள நிம்மதி இல்லை, சதா குழப்பம், உடல்நிலையில பிரச்சனை, ஏதாவது ஒரு விரை செலவு, எத்தனை பரிகாரம் பண்ணாலும் அது நடக்க மாட்டேங்குது, இப்படிங்கிற சூழல் இருக்கிறவங்க முடிஞ்சா இந்த அரிசி தானம் வாங்க முயற்சி பண்ணுங்க. என்ன செய்யணும்னா, அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து விட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில பெருமாளுக்கு தீபம் ஏற்றி விரதத்தை தொடங்கி தளிகை போட்டு வழிபாடு பண்றதுக்கு தேவையான அரிசியை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஒரு 3 குடும்பத்தில் போய் நீங்கள் தானமாக கேட்டு வாங்கிட்டு வரணும். அவ்வாறு தானமாக கேட்கும் பொழுது கோவிந்தா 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 பாண்டுரங்கா பாண்டுரங்கா பாண்டுரங்கான் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே தான் அந்த அரிசி தானத்தை வாங்கணும். நீங்கள் அதுக்கு முந்தைய நாளே கூட போய் சொல்லி வச்சுட்டு கூட வாங்க, அது உங்கள் விருப்பம்தான். நீங்கள் அது யார் வீட்டில் வேணால் வாங்கிக்கோங்க. அக்கம் பக்கம் இருக்க உங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனாலும் சரி, அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர் வீட்டுக்கு போனாலும் சரி, இந்த மாதிரி அரிசி தானம் சனிக்கிழமை எனக்கு வேணும்னு சொல்லி முன்கூட்டியே சொல்லி கூட வச்சுருங்க. போய் அரிசி தானம் வாங்கிட்டு வந்து அந்த அரிசியோட உங்கள் வீட்டில் இருக்க அரிசியும் சேர்த்து பெருமாளுக்கு தளிகை போட பிரசாதம் தயார் பண்ணுங்க. பெருமாளோட அருளை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. சாமி எங்களால் அப்படிலாம் போய் தானம் வாங்க முடியாது, கூச்சமாக இருக்குது அல்லது சங்கடமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அதை தவிர்த்துட்டு நீங்கள் வீட்டில் இருக்க அரிசியை வச்சு பெருமாளுக்கு பிரசாதம் தயார் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிரச்சனை இருக்கவங்க மட்டும் இந்த முயற்சி பண்ணி பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். விரைவில் அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும். சரிங்களா? இப்படி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு தகவலையும் பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, 2 அறிவிப்பு. எங்களது அன்ன சேவா குழுவுக்கு நிதி திரட்டுவதற்காக இந்த அக்டோபர் மாதம் நாங்கள் 3 பொருட்களுக்கு அற்புதமான தன ஆகர்ஷண குபேர எந்திரத்தை அன்பு பரிசாக கொடுக்குறோம். அது என்ன பொருள்னா, தீப எண்ணெய் 2 லிட்டர், வரலட்சுமி பூசு மஞ்சள் 1/4 கிலோ, ஹெல்த் மிக்ஸ் 1/4 கிலோ. இந்த 3 பொருளும் வாங்குறவங்களுக்கு பூஜையில் வைத்த தனாக்ஷ குபேர எந்திரம் அன்பு பரிசாக தரப்போகிறோம். அதை போல சூர சம்ஹாரம் நடைபெறும் நாளில் திருச்செந்தூர் முருகக் கடவுளுடைய தெய்வ உபாசனையை, மூல மந்திர உபாசனையை வாட்ஸ்அப் மூலமாக தரப்போகின்றோம். இந்த உபாசனை பற்றிய விவரம் தேவையினாலும், இந்த தீபாவளி மெகா ஆஃபர் பதிவு செய்கிறதா இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.